சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 12வது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்களானது நடக்குது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் இந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணணும், ஏதாவது தப்பாக அதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை முன்னெச்சரிக்கையாக தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அந்த விஷயம் ஏதோ ஒரு விஷயம், அதாவது நிறைய விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்காரர்களின் சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது கடினம் என்று சொல்லவே மாட்டாங்களாம். செயல்கள் செய்வதில் எப்பொழுதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் இருப்பாங்க. தனக்கு தானே என்று அனைத்தையும் எடுத்து வைப்பாங்களாம். மேலும் மீனராசிக்காரர்களிடம் அன்பு பொறுமையும் கலந்திருக்கும். எப்பொழுதுமே அவர்களின் வாழ்க்கையில வெற்றி நிலை அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் இயற்கையை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யார் நேசிக்கிறாரோ அவர்களை இவர் ரொம்பவே நேசிப்பாங்க. மேலும் நற்குணங்கள் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க ரகசிய வாழ்க்கை பற்றி யோசிப்பது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க யோசித்து எல்லா விஷயங்களையுமே முடிவெடுப்பதில் சிறந்தவங்களா திகழ்வாங்க. மேலும் மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரர்கள் இவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசிக்காரங்களாக இருப்பாங்க. மேலும் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் என்று வேறுபாடு இல்லாமல் எல்லாத்திடமும் சமமாக பழகக்கூடிய ஒரு நபர்களாகத்தான் இவங்க வந்து காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மேலும் மீனராசிக்காரர்கள் நல்ல மனப்பக்குவவாதிகள். மேலும் இந்த ராசிக்காரங்க யாரையும் நண்பனாக்கி கொள்கிறார்களோ அவர்கள் மிகவும் பாக்கியசாலி அப்படின்னு சொல்லலாம். மேலும் இவர்களின் நற்குணம் மிகுந்தவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை நாட்களில் சத்யநாராயணன் பூஜை செய்ய வேண்டும். வியாழக்கிழமை அன்று விரதம் இருந்தல் வேண்டும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் மீனராசிக்காரர்கள் கலை, சங்கீதம், இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசியின் ராசிநாதன் குரு பகவான் என்பதால் இவர்களுக்கு ராசியான தினம் வியாழக்கிழமை அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழக்கிழமை நாட்களில் எல்லா நாளுமே விசேஷமான நாள். இவர்களின் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை ராசியான நாட்களாக அமைகின்றன. மேலும் இந்த ராசிக்காரர்கள் புதன்கிழமை ராசி இல்லை. செவ்வாய்க்கிழமையில கொடுக்கல் வாங்கல் கூடாது, புதிய வேலைகளை துவங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் மீனராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மீனராசி அன்பர்கள் உண்மையாலுமே இப்படியெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு எங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டமானது ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முயற்சிகளில் முழு ஈடுபாடு இருந்தாலுமே மட்டுமே சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்க போகுது. குடும்பத்தினர் நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு முழுமையாய் கட்டுப்பட்டு இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. மேலும் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறி உங்களுடைய சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவுக்கு பணம் இருந்தாலும் செலவுகள் சமாளிப்பதில் சிரமம் எது ஏற்படாது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தந்தை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகுங்க. இன்னும் சிலருக்கு சகோதரர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட போகுது. புதிய மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. அரசாங்க வகையில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். மாத பிற்பகுதியில் வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாய்மாமன் மூலமாக எதிர்பார்த்த சுப செய்திகளும் கிடைக்க போகுது. தொழில் அதிபர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டம் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தினாலும் கூட சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் புதிய முதலீடு செய்யும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பங்குதாரர்களால் ஆதாயம் கிடைக்கும். பணியாட்கள் உங்ககிட்ட நல்லபடியாக பணிகளை செய்து கொடுப்பாங்க. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பாகும்.
மேலும் பெண்களுக்கு கணவன் மற்றும் குடும்பத்தினரிடம் மரியாதை அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். தாய் வீட்டில் இருந்து எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கவும் அதிகப்படியான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் 11, 14. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3. சந்திராஷ்டம நாட்கள் மே மாதம் 10ஆம் தேதி முற்பகல் முதல் 11, 12, 13 விடியற்காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனம் செலுத்த வேண்டுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாட்களில் நவகிரக சன்னதியில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு மீன ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும். சகோதரர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது. குடும்பம் மற்றும் பிள்ளைகளின் திருமணத்தை தொடர்பான முக்கிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடும். ஒரு சிலருக்கு உணவு தொடர்பான வயிறு பிரச்சனைகள் வரக்கூடும். அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை காணப்பட போகுது. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அதிகப்படியாக கிடைத்து வியாபாரத்தில் லாபமும் பெருகுங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த விற்பனையும் லாபமும் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வீங்க. வேலையாட்களின் ஒத்துழைப்பு சுமாராக தான் கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மீன ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம மீனராசி நேர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கிரக நிலைகளோட மாற்றம் நடக்குது அப்படின்னா அதனால் உங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் கிடைக்குமா, அசுப பலன்கள் கிடைக்குமா, என்னென்ன விஷயம் பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்களிடம் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே மீனராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.